Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த post office GDSக்கு apply பண்ணுறது எப்படி அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பு மொபைல்லேயே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம அப்ளைவும் பண்ணித்தரோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையும் தெரியப்படுத்துங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு இந்திய post office gds அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரலாம் இந்த வெப்சைட் தான் வந்து இருந்தது அப்ளை பண்ணுறதுக்கு. பட் இந்த வாட்டி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கா, இதில் வந்து டிஸ்கிரிப்டிவ் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 2026 புது வெப்சைட்டு இங்கே வந்து கிளிக் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். கிளிக் here அப்படின்ட்டு ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதுசான அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். சரியா? இல்லைன்னா வந்து இன்னொரு மெத்தடுமே வந்து இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் உங்களோட கூகுள் URLல போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரியா? அப்ளிகேஷன் போகிறதுக்கு இதுதான் வந்து ப்ரொசீஜரு. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் வேணால் லிங்க் தரேன். ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 16/2/2026 அது வரலாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குன்னா நீங்கள் 17, 18ஆம் தேதியில் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? இதுதான் வந்து ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஆல்ரெடியே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த இதில் என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குது, எந்த மாதிரியான ஒர்க்ஸ் வந்து இருக்கும், அது மட்டும் இல்லாமல் சேலரி ஸ்லிப்பு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்கேன். post office playlist check பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி OBC community certificate, BC MBC central கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். அதே மாதிரி உங்களோட SC ST சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? இதற்கு எப்படி இப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஃபோன்லேயே தான் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். இதில் வந்து இருக்குது பாருங்கள், click here register to apply அப்படின்ட்டு ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கேண்டிடேட் லாகின்னு, இல்லை நியூ கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனு. சரியா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை, இப்போ வந்து 2 நாள் முன்னாடியே ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணுறதுக்கு மட்டும். அது பண்ணாதவங்க நீங்கள் வந்து நியூ கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு உங்களோட mobile number and email ID கொடுத்து OTP வந்து வரும். சரியா? என்ட்ரி பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு போய் இங்கே டீட்டெயில்ஸ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கும். என்ன கேட்கும் அப்படின்னா உங்களோட அம்மா பேர், அப்பா பேர், உங்களோட பேர் எல்லாமே 10th mark sheet படி என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்தீங்கல்ல மொபைல் நம்பரு, அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து போகும். என்னென்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து போகும். சரியா? இந்த போன வாட்டியெல்லாம் இந்த மாதிரி கிடையாது, பட் இந்த வாட்டி சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் கேண்டிடேட் லாகின் அப்படின்றத வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே வந்து உங்கள் மொபைலுக்கு வந்துச்சு இல்லையா, அதனோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் யூசர் ஐடி. ஓகேவா? அப்புறம் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். சரியா? அதை எடுத்து போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லை 2 நாளைக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த மெசேஜ் எல்லாம் எரேஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இங்கே வந்து ஃபர்கட் ஆர் ரீசெட் பாஸ்வேர்டுன்னு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி இங்கே வந்து உங்களோட யூசர் ஐடி அமுச்சு ஓடிபி அமுச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ வந்து யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நான் இப்போ என்னோடய ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் அப்படின்றத வந்து கொடுத்துட்டேன்.
ஓகே, லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இது வரலும் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது 4 வருஷத்தில். இப்போ தான் வந்து புதுசாக இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் இல்லையா? இங்கே வந்து அப்ளை ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போகணும். சரியா? அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் இதில் காட்டும், மை அப்ளிகேஷனில். சரிங்களா? இதுதான் வந்து அஃபிஷியலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படிக்கணுன்னா கூட இங்கே வந்து படிச்சுக்கலாம். சரியா? நம்ம சேனல் ஆல்ரெடியே எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதாவது எவ்வளோ சேலரி கிடைக்கும், என்ன ஏஜ் லிமிட்டு, இது எப்படி செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க, ஜாப் போஸ்டிங்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு செப்பரேட் பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன் போஸ்ட் ஆஃபீஸுன்ட்டு, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அப்ளை ஆன்லைன் அப்படின்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே செலக்ட் பண்ண சொல்லி கேட்கும் எந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்படின்ட்டு. இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் தான் இல்லையா, post office GDS schedule 1. Just அதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஓகே, கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ண சொல்லி கேட்கும். பர்சனல் டீட்டெயில்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணோம் இல்லையா, அதுலேயே வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பிக்கப் பண்ணிக்கும். ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து என்னென்னலாம் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டீட்டெயில்ஸு, அப்புறம் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அப்புறம் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரு அப்லோட் பண்ணணும். ஓகேவா? இதுதான் ஸ்டெப்ஸு. அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணது காட்டும். அதில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் அப்டேட் ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ்னு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் எதனா கரெக்ஷன்னாலும் பண்ணிக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் சிங்கிளாக மேரிடா அதனோட டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்னு கொடுத்து என்ன மாற்றுத்திறனாளியோ அந்த இது வந்து கொடுக்கலாம். சரியா? அதுக்கடுத்து எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நோன் வந்து கொடுங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க மட்டும் எஸ்ன்னு வந்து கொடுங்க. சரியா? ப்ரைவேட்லாம் பிரச்சனை இல்லை. எஸ்ன்னு கொடுத்தா நீங்கள் வந்து இந்த என்ஓசி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அதனால் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க மட்டும் கொடுத்துக்கோங்க. மற்றபடி எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் எல்லோரும் நோன் வந்து கொடுத்துக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. உங்கள் ப்ரூஃப்லலாம் அட்ரஸ் வந்து எப்படி இருக்கோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் அட்ரஸ் கேட்குறாங்க. இங்கே வந்து பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டுமே சேமாக இருந்தால் ப்ரெசென்ட் அட்ரஸ் ஃபில்அப் பண்ணிவிட்டு இங்கே வந்து டிக் மார்க் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் அட்ரஸுமே வந்து அதுவே ஃபில் ஆகிக்கும். சரியா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்ட்ரீட் நேமு, டோர் நம்பரு அதெல்லாம் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட பின்கோடு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சிட்டி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அதை கொடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும் உங்களோட அட்ரஸ்ஸு, அதனால் ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து முக்கியமானது எஜுகேஷன் டீட்டெயில்ஸ். ஓகேவா? ஒன்று ஒன்றுத்தும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்றத வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து என்னென்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு சர்க்கிளை வந்து சூஸ் பண்ணணும். நம்ம தமிழ்நாடு தானே, தமிழ்நாட்டில் சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா பாசிங் இயர், நீங்கள் எந்த இயர் வந்து பாஸ் பண்ணீங்களோ 10th mark sheet படி அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போர்டு, ஸ்டேட் போர்டா, மெட்ரிகுலேஷனா, சிபிஎஸ்சியான்றதை கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்கலாம், சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கலாம், ஆல் டிக்கெட் நம்பர் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட பொதுவாக 10th mark ஷீட்டில் என்ன இருக்கும், சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், இல்லை ரோல் நம்பர் இருக்கும். அதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து இங்கே கொடுத்துக்கலாம். சரியா? நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருந்தது, ரோல் நம்பர் கொடுக்குறதா சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்குதான்ட்டு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. எது இருக்குதோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். 10th mark sheet படி இங்கிலீஷில் என்ன மார்க்கோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து தமிழ் வந்து ஆப்ஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதனால் தமிழ் கம்பல்சரி ஒரு சப்ஜெக்டாக வந்து படிச்சிருக்கணும் தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணணும்னா. அதனால் வந்து தமிழ் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இங்கிலீஷு, தமிழ், மேக்ஸு, சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10th mark ஷீட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதாவது தியரியில் எவ்வளோ மார்க்கு, ப்ராக்டிக்கலில் எவ்வளோ மார்க்கு அப்படின்ட்டு 75க்கு தியரிக்கு. ஓகேவா? அதில் என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ப்ராக்டிக்கலுக்கு 25க்கு பெரும்பாலும் 25 தான் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. சோஷியல் சயின்ஸ் எவ்வளோ உங்கள் ஆஸ் பர் உங்களோட 10th mark sheet படி எப்படி இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடிஷ்னலாக நீங்கள் எதனா சப்ஜெக்ட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இங்கே எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸும் என்ட்ரி பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்து எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து எங்கே தமிழ்நாட்டில் தான் நம்ம பெரும்பாலும் அப்ளை பண்ண போகிறோம். தமிழ்நாடு கொடுத்துட்டு இங்கே வந்து டிவிஷன் வந்து சூஸ் பண்ணணும். இங்கே டிஸ்ட்ரிக் வைஸ் இருக்காது, டிவிஷன் வைஸ் தான் இருக்கும். நீங்கள் வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதனோட டிவிஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து சூஸ் பண்ணுறது. நீங்கள் வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் எலிஜிபிளோ அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக காட்டிடும். சரியா? இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து 1 2 3 என்ட்ரி பண்ணணும். உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே 1ன்னு என்ட்ரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடம் வேணும்னா இங்கே வந்து 2ன்னு போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து எல்லாமே ஆர்டராக வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 வருஷமாகவே பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். பண்ணி கொடுத்து நிறைய பேருக்கு வேலையும் வந்து கிடைச்சிருக்கு. அதை ப்ரூஃபுமே போட்டிருக்கேன். வேணா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bpm, அப்புறம் கம்யூனிட்டி கொடுத்துருப்பாங்க, ஜென்ரல் கொடுத்துருப்பாங்க, abpm கொடுத்துருக்காங்க, இந்த பிஓஎஸ்ஓ கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணால் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல்லேயே வீடியோ போடுறேன், எப்படி ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணலாம், எப்படி பண்ணால் வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு. அதுக்கான மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது, ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு பண்ணித்தரேன். இல்லை நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நான் பண்ணித்தரேன். அதுக்கான ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்ளை பண்ணித்தரேன்.
ஏன்னா ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறது ரொம்ப வந்து முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் அப்லோடு. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கேபிக்குள்ளே, சாரி 100 கேபிக்குள்ளே இருக்கணும். 30லேருந்து 100 கேபிக்குள்ளே இருக்கலாம். சிக்னேச்சர் வந்து 10 to 20 கேபிக்குள்ளே இருக்கலாம். அதை பார்த்து வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, பிளைன் ஆர் ஒயிட் பேக்ரவுண்டு அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் பண்ண சொல்லி கேட்கும் அப்ளிகேஷனு. எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்தால் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃபீஸ் கேட்கும். சரியா? பிசி, எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில். ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்குமே ஓபிசி வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெரிஃபிகேஷன் அப்போ கேட்பாங்க. இந்த இப்போ வந்து வச்சுன்னு இருக்கீங்களா, அப்படி வச்சுன்னு இருந்தீங்களா அப்ளை பண்ணுறப்ப வேலிட்ல அப்படின்ட்டு. அப்போ உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஜெக்ட்டுமே ஆயிருக்கு. அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.